இந்த வகுப்பு பத்தியான கருத்துக்கள் அப்படிங்கறத சொல்லலாம்.
சார், நீங்க சொல்லி கொடுத்த அந்த பணத்துக்கு வந்து சாம்பிராணி போடுறது, அந்த ஊதுபத்தி காட்டுறது, அது என்ன அயன் பாக்ஸ்ல வச்சு தேய்க்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க போன கிளாஸ்ல சொல்லியிருந்தீங்க. அந்த கிளாஸ் வந்து அப்படின்னு அந்த விஷயம் சொன்ன விஷயம் வந்து எங்க அண்ணார் பையன் வந்து ஜவுளி வியாபாரம் ஊருக்குள்ள போய் வியாபாரம் பண்ணுவான், கேரளா கர்நாடகா அந்த மாதிரி.
ஆமா. ம்.
வியாபாரம் முடிச்சுட்டு நான் வந்து அவங்க எங்க மருமகிட்ட சொன்னது என்னன்னா, இந்த மாதிரி உங்க வீட்டுக்காரர் கொண்டு வர காசை இந்த மாதிரி வச்சு அதுக்கப்புறம் நீ பீரோல வைக்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்ப சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன செஞ்சதுன்னா, அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரியே அப்ளை பண்ணி வச்சிருச்சு.
ம்.
வச்சுட்டு இன்னைக்கு காலையில என்ன சொல்லுச்சுன்னா, மாமா எப்பயுமே அவர் கொண்டாந்து வியாபாரம் பண்ணிட்டு கொண்டாந்து வச்சா நான் கொண்டாந்து போய் வச்சிருவேன், மறுநாள் காலையிலேயே அந்த பணம் போயிடும், மறுநாள் காலையிலேயே ஏதோ ஒரு விஷயத்துக்கு அந்த பணம் போயிடும், எங்களை விட்டு போயிடும்.
ம். ம். ம்.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த பணம் நிக்குது.
ம்.
அது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ம்.
Thank you மாமான்னு சொன்ன. அப்படி.